Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தகவலை பற்றி பார்க்க போகிறோம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு ரெண்டு சிறப்பான ஒரு அறிவிப்பு வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கு ஆயிரம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதில் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ஆண்டில் ஒரு இன்க்ரீஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ இதில் என்ன ஒரு தகவல் இம்பார்ட்டண்டாக சொல்லியிருக்கிறாங்க, அந்த ரிஜெக்ட் பண்ணப்பட்டவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதில் முக்கியமான திட்டமாக வந்து பார்த்திங்கன்னா கல கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை தொடங்கி ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்து மூலிமா வழங்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் கிடைக்காத மகளிர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வச்சதன் நோக்கமாக ஸோ தங்களுடைய கோரிக்கைகள் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு சென்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மகளிருக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் இதில் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சதன் அடிப்படையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மகளிருக்கும் இந்த மாதம் ஆயிரம் ரூபாங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடோட மக்கள் வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமானவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து அரசு வேலை செய்வோர், மாநகராட்சி மற்றும் நகராட்சியில் வேலை செய்வோரை தவிர வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இதில் எல்லாருக்கும் கொடுத்துருவோம். இதில் மெயினாக பல பலனடையக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏழை மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பயன்பெறுற வகையில் இந்த மகளிர் உரிமை தொகையில் வந்து மாற்றம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இப்போ மேற்கொண்டு ரெண்டாயிரரூவா கொடுக்கலாமா இல்லை மூவாயிரரூவா கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைச்சர்கள் அவர்களில் அவங்களுடைய கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு புதிய தகவல் நமக்கு வந்திருக்குது. ஸோ இதில் முக்கியமாக யார் பெனிஃபிட் அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழை ஏழை மக்களுக்கு இது ரொம்பவே ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்ளிகேஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதில் மெயினாக யாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் ரிஜெக்ட் ஆகி அப்ளிகேஷனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, உரிமை தொகை இதுவரையும் கிடைக்காத மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டில் அவங்களுக்கு இந்த உரிமை தொகை மக்க அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து எல்லாருமே அப்ளை பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்கு. இதில் அப்ளை பண்ணுறதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விண்ணப்பதாரருடைய ஆதார் அட்டை கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் குடும்ப அட்டை கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அந்த குடும்ப அட்டை, அந்த ஆதார் அட்டையோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பரை இணைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ மற்ற நம்பர் எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஆதார் அட்டையில் என்ன நீங்கள் நம்பர் இணைச்சிருக்கீங்களோ அந்த நம்பரை தான் இதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டின் மின்சார கட்டண ரசீது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வங்கி கணக்கோட விவரம் இருக்கணும். ஸோ அதுக்கப்புறமா முழு முகவரி இருக்கணும். அப்புறம் வருமான சான்றிதழ் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் இணைச்சிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்க கண்டிப்பாக வந்து மறுபடியும் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து அவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய தகவலாக இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாங்கிற விதத்தில் இப்போது அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் பண்ண போகிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரரூவா இல்லை மூவாயிரரூவா வரையும் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஆண்டில் கொடுக்க போகிறதாவும் ஒரு புதிய தகவல் வந்துருக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நமக்கு அந்த எந்த தகவல் நமக்கு தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். ஸோ அப்ளை பண்ணாதவங்க மறுபடியும் ரீப்ளே ரீஅப்ளை பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஆண்டில் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகையானது உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒரு நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.